சூலூரில் டாஸ்மாக் கடையை உடைத்து ஒன்றரை லட்சம் மதிப்பிலான மது பாட்டில்களை கொள்ளையடித்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் சூலூர் அருகே கலங்கல் கிராமம் உள்ளது. இங்குள்ள மர்ம நபர்கள் டாஸ்மாக் கடையின் பின்புற சுவற்றை கடப்பாறையால் இடித்து உள்ளே சென்று மதுபான பாட்டில்களை திருடியுள்ளனர். இன்று காலை அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் கடை உடைக்கப்பட்டிருப்பதை சூலூர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் கடை ஊழியருக்கு தெரியப்படுத்தி கடை ஊழியர் கடையை திறந்து பார்த்தபொழுது தொண்ணூத்தி ஆறு பீர் பாட்டில்கள் மற்றும் எட்நூறு குவார்டர் பாட்டில்கள் உள்ளிட்ட மதுபானங்களை திருடி சென்றிருப்பது தெரியவந்தது. இவற்றின் மதிப்பு ஒன்றரை லட்சத்திற்கும் மேல் இருக்கும் என காவல்துறையினர் தெரிவித்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
அடைக்கிறது கலவை எடுத்து வச்சுட்டு போனாங்களா வந்து காங்கிரீட் கலக்கி கொண்டு வந்துடலாம்.
அண்ணா, சரியா சமக்கிறீங்க. இந்த செங்கலை மட்டும் கொண்டு போயிருங்க, செங்கல் வேண்டாம்.